வணக்கம் மக்களே. பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தொழிலை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த தொழிலை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முழு உழைப்பையும் நம்ம அந்த பிஸ்னஸ்க்காக கொடுக்கணும். அப்போ தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி முன்னேறணும் தான் நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் ஐடியா இருக்குங்க. அது என்ன பிஸ்னஸாக இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதான் எம்ப்ராய்டரி பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் உங்களுக்கு டெய்லியும் வரும். சரி வாங்க, இப்போ எப்படி இந்த எம்ப்ராய்டரி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த எம்ப்ராய்டரி பிஸ்னஸை ஒரு தந்திரமான பிஸ்னஸ்னே சொல்லலாங்க. இப்போலாம் இந்த பிஸ்னஸ் மூலியமாக தான் அதிக லாபம் பார்க்குறாங்க. அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். எந்த ஒரு விசேஷமானாலும் சரி, இந்த எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் போடுறவங்க, குறிப்பாக ஆரி ஒர்க் பண்ணுறவங்க, இவங்க தாங்க களை கட்டுறாங்க. இந்த எம்ப்ராய்டரி பிஸ்னஸை நிறைய விதமாக பண்ணலாங்க. அது எப்படின்னா, நீங்கள் பார்க்குற ஒரு சாதாரண சட்டை இல்லாட்டி டிஷர்ட் ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கி அதில் உங்களுக்கு தெரிஞ்ச எம்ப்ராய்டரி டிசைன்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா ஒரு 350 ரூபாய்க்கு விற்கலாம். அதுவே நீங்கள் உங்களோட டிசைன்ஸ்க்கு பொறுத்த மாதிரியும் விலையை மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கும். அது என்னன்னு சொல்லவா? எனக்கு தான் எம்ப்ராய்டரியே பண்ண தெரியாதே. அதானே, உங்களுக்கு தெரியலனா என்ன, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும்னு எண்ணம் இருக்குல்ல, அது போதும். நம்மளுக்கு இந்த பிஸ்னஸ் தெரிஞ்சிருக்கணும் அவசியம் இல்லைங்க. நம்ம கிட்ட உள்ள கொஞ்சம் காசை வச்சு இந்த பிஸ்னஸ் தெரிஞ்சவங்க மூலியமாக நம்ம நிறைய லாபத்தை பார்க்க வேண்டியதுதான். அதுவே நீங்கள் ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்களா இருந்தீங்க அப்படின்னா வேலையாட்கள் வைக்காம இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணலாம். இது மூலமாக உங்களோட காசும் மிச்சமாகும். எல்லாருமே சொல்லுவாங்க உட்காந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கிறான்பான்னு. உண்மையா அது இந்த தொழிலுக்கு தாங்க பொருந்தும். உட்காந்த இடத்துலயே ஒரு சின்ன டிசைனுக்கு 100 ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சுட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆரி ஒர்க்னா என்னன்னு பார்ப்போம். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் வரலாறு ரொம்ப முக்கியம் இல்ல. வாங்க இந்த பிசினஸ்க்கான வரலாறு என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு நூற்றாண்டுலேருந்தும் ஒவ்வொருத்தவங்கள்ட்டேருந்து இந்த ஆரி ஒர்க் வந்ததுன்னு சொல்றாங்க. 12th செஞ்சுரியில குஜராத்டேருந்தும் 11th செஞ்சுரியில முகல் சேராக்கிட்டேருந்தும் வந்ததுன்னு சொல்றாங்க. அந்த காலத்து அரசர்கள் தான் மோஸ்ட்லி இந்த ஆரி ஒர்க் பண்ண ட்ரெஸ்ஸஸை யூஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னா அதில் தான் விலையுயர்ந்த கற்கள், மணிக்கல், ஜரி, அப்புறம் பட்டு நூல்கள் இதெல்லாம் பயன்படுத்தி இந்த ட்ரெஸ்ல டிசைன் செஞ்சிருப்பாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுது? Old is gold. வந்தது அந்த காலமாக இருந்தாலும் இப்போ இந்த பிஸ்னஸ் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த ஆரி ஒர்க் எங்கே ஃபேமஸாக இருக்குன்னா இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான், லக்னோ, உத்தரப்பிரதேஷ், அப்புறம் டெல்லி இந்த இடத்துலலாம் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குங்க. ஆரி ஒர்க் செய்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. கிளாஸ் போனவங்களே ஒரு நாள் முழுசாக உக்காந்தாதான் இந்த டிசைன்ஸை பர்ஃபெக்டாக போட்டு முடிக்க முடியும். பெரும்பாலும் வெல்வெட், பருத்தி, பட்டு, சாந்தேரி, ஆர்கென்சா போன்ற எந்த வகையான துணியிலையும் ஆரி ஒர்க்கானது செஞ்சுட்டு வராங்க. இப்போ பிளவுஸில் மட்டும் இல்லாமல் சாரீஸ், லெகங்கா, குர்த்தி, ஷெர்வானி, அப்புறம் சில நேரத்தில் ஷர்ட்டில் கூடவும் ஆரி ஒர்க் செய்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஃபோன்லேயே எல்லாத்தையும் கற்றுக்கலாம். ஸோ கவலையை விடுங்க. நம்மளுக்கு ஆரி ஒர்க் தெரியலனாலும் ஒரு ஓனராக இருந்து நிறைய எம்ப்ளாயிஸை உருவாக்கலாம். சரி, இதெல்லாம் ஓகே தான். இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னு. நம்ம ஒரு ஓனராக இருந்து ஆள் வச்சு இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரேட்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பிஸ்னஸில் இறங்கணும்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ டாப் டு பாட்டம் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த எம்ப்ராய்டரி பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படும்னா aari embroidery wooden hoop, aari needles, thread cutter, cotton, silk, zari threads, multi colour sequins, pearls, beads, bullion, French, embroidery wires, இது எல்லாம் தாங்க தேவைப்படும். இப்போ வாங்க ஒரு ரேட் போட்டு பார்த்துருவோம். ஒரு ஆள் ஆரி ஒர்க் செய்ய எவ்வளோ செலவாகும்னு பார்ப்போம். அதாவது வெறும் மெட்டீரியல்ஸ்க்கு மட்டும் எவ்வளோ செலவாகும்னு பார்ப்போம். First aari embroidery wooden hoop. இந்த ஹூப் எல்லா ரேட்லேயும் இருக்குது. ஸ்டார்டிங் 49 ரூபாலேருந்து 1500 ரூபாய் வரை இருக்குது. சிங்கிள் பீஸ்னால் 49 ரூபா ஆகும். செட்டாக வாங்குறீங்க அப்படின்னா 250 ரூபா வரைக்கும் ஆகும். இல்லை நல்லா தரமானதாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 900 ரூபாய் கிட்ட உள்ளதை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஆரி எம்ப்ராய்டரி ஸ்டாண்ட். ஆரி ஒர்க்கை இந்த ஸ்டாண்ட் மூலயமா பண்ணுறது தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ரேட்டு 700 ரூபாய். இது ஆன்லைனில் கூடவும் கிடைக்குது. அடுத்து ஆரி நீடில். இது சைஸ் பொறுத்து 5 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. உங்களுக்கு எந்த ரேஞ்ச் ஓகேவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். செட்டாக வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும். அடுத்து த்ரெட் கட்டர். இந்த த்ரெட் கட்டர் 30 ரூபாய்க்கு கிடைக்கும். இதை செட்டாக 50 இல்லை 70 அந்த ரேஞ்சுக்குள்ளே வாங்கிடலாம். Next cotton, silk, zari thread. இது சிங்கிள் பீஸ் 16 ரூபாயிலேருந்து கிடைக்கும். மொத்தமாக வாங்கினா 200க்குள்ளேயே வாங்கிடலாம். அடுத்து multi colour sequins, pearls, beads. இதெல்லாம் கிராம்ஸ் கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டா அடிக்கடி வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதோட விலை 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அதுவே செட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா 350 ரூபா வரும். பூலியன், ஃப்ரெஞ்ச் எம்ப்ராய்டரி ஒயர்ஸ் இது எல்லாமே நம்ம அப்படியே செட்டாக வாங்கிக்கலாம். இது எல்லா ரேட்லேயுமே ஸ்டார்ட் ஆகுது. செட்டாக வாங்க போறீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் ஒரு 200 ரூபான்னு வச்சுக்கலாம். ஆக மொத்தம் ஆரி ஒர்க் செய்யறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும், அதோட ரேட்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தோம். ஓரளவுக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா பொருட்கள் மட்டுமே ஒரு 1500 ரூபாய் வரும். எல்லாமே நீங்கள் மொத்தமாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்குறது தான். அதுக்கப்புறம் நமக்கு வர ஆர்டர்ஸோட டிசைன்ஸ், கலர்ஸை பொறுத்து நம்ம த்ரெட்ஸும் பீட்ஸும் வாங்கிக்கிட்டாலே போதும். கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக ப்ராஃபிட் தரக்கூடியது தான் இந்த எம்ப்ராய்டரி பிஸ்னஸ். ஒன்ஸ் நீங்கள் ஒரு கிட் வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாலே போதும், அதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே சொன்னது ஒரு ஆளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவைப்படுற இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான். அதுவே நீங்கள் 3 பேரை வச்சு டிசைன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவே ட்ரிபிள் ஆகும். அப்புறம் மேலே சொன்ன மாதிரி தான் மொத்தமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதுவே நீங்கள் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து நல்லா முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா லேபர் காஸ்ட்டு ஒரு ஆளுக்கு 5000ன்னு வச்சுக்கலாம். அப்போ 3 பேருக்கு மாதம் 15,000 ரூபாய் வரும். அதுக்கப்புறம் கரண்ட் பில்லு. கையில் டிசைன்ஸ் போட்டால் கரண்ட் பில் தேவைப்படாது. அதுவே மிஷின் யூஸ் பண்ணி டிசைன்ஸ் போட்டிங்க அப்படின்னா ஒரு 1500 ரூபாய் வரும். அதுக்கப்புறம் கடை வாடகை 4500 ரூபாய்க்கு கம்மியாக எந்த கடையும் இருக்காது. இதே இன்டீரியரில் இருந்துச்சுன்னா ஒரு ரேட்டு, அதுவே மெயின் ஏரியாவில் இருந்தால் ஒரு 10,000 ரூபா கூட கேட்பாங்க. இப்படியெல்லாம் சேர்த்தா ஒரு 21,000 ரூபா வந்துடுது. நம்ம பிஸ்னஸ் டெவலப் ஆக ஆக எம்ப்ராய்டரி மிஷின் வாங்கி நம்ம டிசைன்ஸ் போட ஆரம்பிச்சலாம். அந்த மிஷினோட ஸ்டார்டிங் ப்ரைஸு 15,000 ரூபா வரும். லேபர் காஸ்ட்டு ஒரு 5000ன்னு சொல்லியிருந்தா அது ஒரு குத்து மதிப்பான கணக்கு தான். ஏன்னா டிசைன்ஸ் பொறுத்து அவங்களோட ஒர்க்கை பொறுத்து டபுள் இல்லாட்டி ட்ரிபிள் கூட ஆகும்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேலரி கொடுத்தா தான் அவங்க நமக்காக இருப்பாங்க. அப்புறம் எல்லா டேஸ்லேயும் இந்த ஒர்க் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ரேர் தான். மோஸ்ட்லி இந்த முகூர்த்த மாதத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ அப்படிப்பட்ட டைமில் நம்ம ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டா நல்ல ஆர்டர்ஸ் வரும். நம்மளும் ஷார்ட் பீரியடில் நல்லா சம்பாதிச்சிடலாம். சரி, இதெல்லாம் ஓகேங்க, லாபம் எவ்வளோ கிடைக்கும் அதை சொல்லுங்க அப்படி தானே நினைக்கிறீங்க. இப்போல்லாம் நார்மல் ஆரி ப்ளவுஸ் 700 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் ரேஞ்சுக்கு சேல்ஸ் ஆகுது. ஒரு சின்ன டிசைனாலும் கூட ஒரு 500 ரூபாய் வரைக்கும் வரும். அப்படி கணக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு 2 பிளவுஸ்ன்னு வச்சுக்கிட்டா கூட அதுவே ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் வரும். அதுவே மாசத்துக்குன்னு பார்த்தா 60,000 வரைக்கும் வரும். அப்படியே நம்ம மேலே சொன்ன கணக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு மைனஸ் பண்ணால் மாதம் 20,000 ரூபாய் இல்லை 30,000 ரூபாய் வரைக்கும் நம்ம கையில் தாராளமாக நிற்குங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், டிசைன்ஸை பொறுத்து லேபர் காஸ்ட்டு மாறும். ஸோ அப்படி பார்த்தா கூட நமக்கு மாதம் 20,000 ரூபாய் வரும். போக போக நிறைய ஆர்டர்ஸ் கிடைச்சா இதில் நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். சரி, இப்போ இந்த பிஸ்னஸ்க்கான அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் பற்றி பார்ப்போம். இதோட அட்வான்டேஜ் என்னன்னா இந்த பிஸ்னஸ்க்கு எப்போதுமே டிமாண்ட் அதிகமாகவே இருக்குங்க. நிறைய லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்ன்னு கூட சொல்லலாம். எல்லா பிஸ்னஸ் கூட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் லோ காஸ்ட் பிஸ்னஸ் தான். இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கொடுக்குற டிசைன்ஸ் நம்ம அப்படியே போட்டு கொடுக்கணும், அது ஒன்று. சீசன் டைம்ஸ், அதாவது முகூர்த்த மாசத்துல நிறைய ஆர்டர்ஸ் வரும், அதை மேனேஜ் பண்ணுறதுக்கான எபிலிட்டி நம்மள்கிட்ட இருக்கணும். மெயின் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோம்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதில் தான் இருக்குது நம்மளோட பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு க்ரோ ஆகுறது. ஆரி ஒர்க்கில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதை நம்ம பண்ணாலே நம்ம எங்கே இருந்தாலும் கஸ்டமர் நம்மள்ட்ட தேடி வருவாங்க. இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கான உலகத்தில் எம்ப்ராய்டரி திங்ஸ் பயன்பாடு தான் அதிகமாக இருக்குது. எல்லாரோட இன்ட்ரெஸ்ட்டுமே இப்போ இதில் தான் இருக்குது. வருஷத்துக்கு 20% உலக அளவில் இந்த எம்ப்ராய்டரி சந்தை தான் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிஸ்னஸ்க்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படாது, இதுக்கு அதிகமான இடமும் தேவைப்படாது. அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் தான் அதிக டிமாண்டாகவும் இருக்குது. டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் இந்த தொழில் செய்கிறவங்கள அசைக்கவே முடியாதுங்க. நீங்கள் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இது எப்போவுமே உங்களுக்கு கை கொடுக்கும். அப்புறம் என்ன மக்களே, இந்த பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் எம்ப்ராய்டரி பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் ஒரு லைக் போடுங்க. பை.